U of x comma y comma z is equal to xyz. இங்கு x is equal to e power minus t, y is equal to e power minus t cos t, z is equal to sin t. T வந்து ஒரு மெய்யெண் எனில் du by dt ஐ காண்க. இங்க நமக்கு u அப்படிங்கிற சார்பு வந்து x, y, z அப்படின்னு மூன்று மாறிகளை வந்து சார்ந்திருக்குது. ஆனா x, y, z எல்லாமே வந்து t அப்படிங்கிற ஒரு மாறியை தான் சார்ந்திருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து du by dt க்கான ஃபார்முலா ஃபர்ஸ்ட் எழுதிக்கலாம். Du by dt is equal to dou u by dou x பெருக்கல் dx by dt, okay, plus dou u by dou y பெருக்கல் dy by dt plus dou u by dou z பெருக்கல் dz by dt. இப்போ நமக்கு என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு எழுதிக்கலாம். So given u of x, y, z is equal to x, y, z. Okay, இங்கு x is equal to e power minus t, y is equal to e power minus t cos t, நம்மளுடைய z is equal to sin t. இப்போ நாம dou u by dou x வந்து கண்டுபிடிக்கலாம். So dou u by dou x is equal to இந்த சார்பை வந்து நம்ம x பொறுத்து பகுதி வகைக்கெழு பண்ண போறோம். ஓகே, அப்போ நமக்கு y z அப்படிங்கிறது மாறிலி, x differentiate பண்ணா நமக்கு என்னது 1 கிடைக்கும். ஸோ அதனால இதுதான் ஆன்சர். அதே போல dou u by dou y அப்படிங்கிறது என்னது, நமக்கு இந்த சார்பை ஒய்யை பொறுத்து பகுதி வகைக்கெழு பண்ண போறோம். ஸோ நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னா வந்து x z கிடைக்கும். அதுக்கப்புறம் நமக்கு dou u by dou z இந்த சார்பை வந்து z பொறுத்து நம்ம பகுதி வகைக்கெழு பண்றோம். நமக்கு என்ன கிடைக்கும், xy கிடைக்கும். ஓகே, அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து என்னது இங்க dx by dt கண்டுபிடிக்கலாம் அடுத்து. So dx by dt is equal to e power minus t x பொறுத்து டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து minus e power minus t கிடைக்கும். ஓகே, அதுக்கப்புறம் நமக்கு dy by dt. So this is equal to இந்த e power minus t cos t வந்து நாம t பொறுத்து டிஃபரன்ஷியேட் பண்ண போறோம். இங்க பெருக்கல் இருக்கிறதுனால பெருக்கல் விதியை வந்து பயன்படுத்தணும். ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்றேன் அப்படின்னா வந்து e power minus t வந்து அப்படியே வச்சுக்கிட்டு cos t differentiate பண்றேன். எனக்கு மைனஸ் sin t கிடைக்கும். அதுக்கப்புறம் பிளஸ் நான் வந்து என்ன பண்றேன் அப்படின்னா வந்து cos t வந்து அப்படியே வச்சுக்கிறேன். நான் e power minus t differentiate பண்ண என்ன கிடைக்கும் அப்படின்னா minus e power minus t கிடைக்கும். Okay, so this is equal to நமக்கு மைனஸ் e power minus t வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா minus e power minus t போக நமக்கு sin t plus cos t கிடைக்கும். ஓகே, அதுக்கப்புறம் நமக்கு என்ன அப்படின்னா வந்து dz by dt. Okay, இதை வந்து t பொறுத்து நான் டிஃபரன்ஷியேட் பண்றேன். sin t differentiate பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து cos t கிடைக்கும். இப்போ நமக்கு ஃபார்முலா தேவையான எல்லாமே கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து ஃபார்முலால சப்ஸ்டிட் பண்ணலாம்.
Du by dt is equal to dou u by dou x. இது வந்து என்னது? Y z. நமக்கு எல்லாமே வந்து டீல தான் ஆன்சர் வரணும். அதனால ஒய் பதிலாக இதையும் ஜெட்டுக்கு பதிலாக இதையும் நம்ம சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு e power minus t cos t பெருக்கல் sin t. Okay, அதுக்கப்புறம் இங்கே என்ன இருக்குது நமக்கு? சாரி, dx by dt இங்கே இருக்குது. அதனுடைய வேல்யூ என்னது? Minus e power minus t. So minus e power minus t. So first term முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ப்ளஸ் இங்கே dou u by dou y, அது வந்து என்னது? X z. So e power minus t sin t, e power minus t பெருக்கல் sin t பெருக்கல் dy by dt. dy by dtங்கிறது என்னது? இந்த டேர்ம். ஸோ இதை எழுதிக்கலாம். ஸோ பெருக்கல் நமக்கு என்னது? Minus e power minus t பெருக்கல் sin t plus cos t. Okay, அதுக்கப்புறம் நமக்கு என்னது? Dou u by dou z, இது வந்து என்னது? X Y. So இது ரெண்டையும் நம்ம வந்து சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் நமக்கு எக்ஸுங்கிறது என்னது? இ பவர் மைனஸ் டி, அப்புறம் ஒய் அப்படிங்கிறது என்னது? E power minus t cos t. Substitute பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நமக்கு என்னது? dz by dt, அதனுடைய வேல்யூ என்னது? Cos t. இப்போ நம்ம வந்து எல்லா டேர்ம்லுமே இ பவர் மைனஸ் டி வந்து என்னது? ரெண்டு டேர்ம் இருக்குது அப்படின்னு கவனிக்கலாம். So this is equal to நமக்கு இ பவர் மைனஸ் டூ டியை வந்து காமனாக வெளியே எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இங்கே என்ன இருக்குது நமக்கு? Minus cos t sin t, minus cos t sin t இருக்குது. இங்கே வந்து என்னது? மைனஸ் இருக்குது, சைன் ஸ்கொயர் டி. ஓகே, அதாவது சைன் டி, இங்கே சைன் டிக்கும் போது minus sine square t. Okay, அதுக்கப்புறம் இன்னொரு டைம் என்ன இருக்குது? இங்கே காஸ் டி இருக்குது, இங்கே சைன் டி இருக்குது, இங்கேயும் மைனஸ்ங்கிறதுனால so minus cos t sine t. Okay, அதுக்கப்புறம் நமக்கு என்ன இருக்குது? இங்கே காஸ் டி, இங்கே ஒரு காஸ் டி இருக்குது. ஸோ ப்ளஸ் நமக்கு காஸ் ஸ்கொயர் டி. நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும். என்ன ஃபார்முலா அப்படின்னா வந்து cos square t minus sine square t is equal to நமக்கு காஸ் டூ டி அப்படின்னு தெரியும். அதுக்கப்புறம் என்னது? 2 sin t cos t is equal to sin 2t அப்படின்னு தெரியும். Okay, so this is equal to e power minus 2t. Okay, so இங்கே வந்து என்னது? காஸ் ஸ்கொயர் டி, இது மைனஸ் சைன் ஸ்கொயர் டி இருக்கு. அது சேர்ந்து என்னது? நமக்கு காஸ் 2t அப்படின்னு மாறிடும். ஓகே, அதுக்கப்புறம் என்னது? மைனஸ், இங்க minus cos t sin t இருக்குது, இங்கேயும் minus cos t sin t இருக்குது. ஸோ ரெண்டு சேர்ந்தா என்ன கிடைக்கும் நமக்கு? மைனஸ் 2 sin t cos t கிடைக்கும். ஸோ அது வந்து நம்மளுடைய sin t. So minus sin 2t. So இதுதான் வந்து நமக்கு கிடைச்சிருக்குது. இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இது வந்து ஃபார்முலா. ஓகே, இதான் நம்மளுடைய ஆன்சர்.